அம்பேத்கர் குறித்த அமித்ஷாவின் சர்ச்சை பேச்சு எதிரொலி. எதிர்க்கட்சிகள் அமளியால் நாடாளுமன்ற இரு அவைகளும் முடக்கம். அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சிதான் அவமதித்ததாக புகார். நாடாளுமன்ற வளாகத்தில் பாஜக உறுப்பினர்கள் போராட்டம். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அங்கீகரிக்கப்பட்டதற்கு எதிரான வழக்கை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியே அமையும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உறுதி. காட்டுமன்னார்கோவில் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவி பாலியல் வன்கொடுமை. மலர் செல்வன் என்ற ஆசிரியர் கைது. தமிழகத்தில் கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்படும் விவகாரம். தென்காசி அருகே புளியரை சோதனைச் சாவடியில் அதிகாரிகள் திடீர் ஆய்வு. தங்கம் விலையில் பவுனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் குல்காம் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஐந்து தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திராவை நோக்கி நகர்வதாக தகவல். தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. பன்னாட்டு மட்டைப்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ள அஸ்வினுக்கு சென்னையில் ரசிகர்கள் வரவேற்பு.